ஒன்று மதுவற்ற மாநிலம், இன்னொன்று ஊழலற்ற நிர்வாகம். ஆனால் இன்றைக்கு மதுவற்ற மாநிலத்தை சந்திக்க முடியவில்லை, ஊழலற்ற நிர்வாகத்தை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. நான் தமிழக அரசினுடைய மாண்புமிகு முதல்வர் இன்றைக்கு சிங்கப்பூரிலும் ஜப்பானிலும் சென்று பல்வேறு தொழிலதிபர்களெல்லாம் சந்தித்து ஏராளமாக முதலீடுகளை இங்கே கொண்டு வந்து குவித்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தேடித் தருவதற்காக முயன்று அதிலே வெற்றி பெற்ற வீரராக வருகிறாரே, அவருடைய சிந்தனைக்குத்தான் நான் சிலவற்றை வைக்க விரும்புகிறேன். இந்த மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும். இன்றைக்கு கரூர் கம்பெனி மிகப்பெரிய அளவுக்கு தமிழகம் முழுவதுமே அரசுக்கு வரக்கூடிய வருவாயை முழுவதுமாக தடுத்து தங்களுடைய சொந்த நலனுக்காக அவர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உரிமம் இல்லாத பார்களை எல்லாம் நடத்தி வந்திருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்கினிய செந்தில் பாலாஜியினுடைய கருணையினால். செந்தில் பாலாஜியை நேரடியாக நான் குற்றம் சொல்லவில்லை. ஏனென்றால் நீங்கள் நினைக்கிறீர்கள் செந்தில் பாலாஜி இவ்வளவு தவறு செய்து விட்டாரா என்று. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு செந்தில் பாலாஜி தானா இருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் உள்ளவர்களில் செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி, மற்றவர்களெல்லாம் தேவமைந்தர்களா, உத்தமர்களா? தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தாலும் ஒரு நாள் கூட ஊழல் செய்யாமல் அவர்களால் உட்கார்ந்திருக்கவே முடியாது. இதை நான் அப்பொழுதே ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறேன், எங்கே போகிறோம் நாம் என்று. ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களிடமிருந்து நீங்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலையை பார்க்கவே முடியாது. நீங்கள் எத்தனையோ இடங்களில் ரெய்டு நடக்கிறது. ஜெயலலிதாவை கைது செய்யவில்லையா? சசிகலாவை கைது செய்யவில்லையா? அப்படி கைது செய்ய பொழுது அதிமுகவில் பல்லாயிரக்கணக்கில் தொண்டர்கள் இல்லையா? அப்படி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை திரட்டி நிறுத்தி ஜெயலலிதா கைது செய்கிற பொழுது ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி இருக்க முடியுமே? சசிகலாவை கைது செய்கிற பொழுது ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுமே? எந்த இடத்தில் எந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கலவரங்கள் நிகழ்ந்தது கிடையாது. ஆனால் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது திட்டமிட்டு வேக வேகமாக தொண்டர்களை திரட்டுவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். இவர்கள் இப்படி திரட்டுவார்கள் என்று தெரிந்துதான் அந்த அம்மையார் நள்ளிரவில் அவரை கைது செய்வதற்கான முடிவை எடுத்தார்.
நண்பர்களே, நான் அதை கைது செய்தது சரியா தவறா என்ற பிரச்சனைக்கு போகவில்லை. நீங்கள் உத்தமர்கள் என்றால், உங்களிடம் கருப்பு பணம் இல்லை என்றால், நீங்கள் கள்ளப்பணத்தை கைவசம் வைத்திருக்கவில்லை என்றால் எதற்காக அஞ்சுகிறீர்கள்? ஆர் எஸ் பாரதி என்கிற ஒரு மனிதர் பேட்டி கொடுக்கிற பொழுதெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை இந்த திமுக பார்த்திருக்கிறது. நீங்கள் எமர்ஜென்சியில் எப்படியெல்லாம் அதை சந்தித்தீர்கள் என்பதை நான் சாட்சியாக இருந்து பார்த்திருக்கிறேன். உங்கள் வீரம் என்ன என்று எங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமனே பேச்சில் வீரத்தை வளர்ப்பவர்களை தவிர செயலில் வீரத்திற்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது. ஒரு ரெய்டு நடக்கிறது. அப்படி ரெய்டு நடக்கிறது என்றால் உடனடியாக நீங்கள் வெளியே இருந்து எகிரி குதித்து விட்டார்கள், உள்ளே போய் கதவை தட்டினார்கள், பெண்கள் இருக்கிற இடத்தில் நுழைந்தார்கள் என்றால் ரெய்டு என்றால் அப்படித்தான் நடக்கும். எந்த ஒரு பொருளும் இல்லை என்றால் நீங்கள் தெளிவாகவே அவர்களை வாருங்கள், ஐயா வாருங்கள், காஃபி குடிக்கிறீர்களா, காலை சிற்றுண்டி அருந்துகிறீர்களா, உங்களுக்கு என்ன வேண்டும், எல்லா இடங்களையும் திறந்து வைக்கிறோம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சென்று பாருங்கள் என்று சொன்னால் நீங்கள் உத்தமர்கள். ஆனால் நீங்கள் ஆட்களை திரட்டி அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை மிரட்டுகிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சி நாற்காலியில் வந்து அமர்ந்தாலும் காவல்துறையை அவர்கள் கடுகளவும் மதிப்பது கிடையாது. முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களாலே தான். எனவே இந்த ஆட்சி மறுபடியும் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்று நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இவர்கள் நிச்சயமாக இந்த மதுக்கடைகளை மூட மாட்டார்கள். ஐநூறு ஐநூறு கடையாக மூடுவது என்று ஒரு போலித்தனமாக அவர்கள் எதையாவது நடித்து உங்களிடம் ஏமாற்றுவார்களே தவிர அவர்கள் நிச்சயமாக ஐநூறு கடையை இங்கே மூடுவார்கள், அங்கே திறப்பார்கள். இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பார்கள், அந்த பார்களில் இரண்டு ஆண்டுகள் வந்த வருவாய் எங்கே போனது என்ற ஒரு கேள்விக்கு செந்தில் பாலாஜி பதில் சொல்ல வேண்டும். அவரை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு விளக்கம் தர வேண்டும். இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பார்கள் எந்த உரிமமும் பெறாமல், ஒரு காசு கூட அரசுக்கு வருவாயாக வந்து சேராமல் தனியார்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்றால் கொள்ளையடித்த பணம் எத்தனை கோடி? அப்படி கொள்ளையடித்த பணம் எங்கே சென்றது? யாருக்கு அது பங்காக போய் நின்றது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் வெள்ளையர் ஆட்சியில் அடிமை இந்தியாவாக இருந்த பொழுதே ராஜாஜி சென்னை மாகாணத்தின் பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றதும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். முதலில் சேலம் மாவட்டத்திலேதான் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தினார். அன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் டிக்சன் என்பவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் சேலம் மாவட்டத்தில் மதுவிலக்கை அவர் அறிமுகப்படுத்தி மெல்ல தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டில் ராஜாஜி தன்னுடைய ஆட்சியினுடைய நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்திலே சமர்ப்பித்தார். அந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிற பொழுது ராஜாஜி தெளிவாக சொன்னார், மதுவை குடிப்பதனாலே இந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த மக்கள் எவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாகிறார்கள், இந்த மதுவிலக்கை கொண்டு வந்திருப்பதனாலே இன்றைக்கு ஏழையும் பாழையும் எந்த அளவுக்கு தங்கள் வாழ்வில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சரியான சான்றை இந்த சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி சேலம் மாவட்டத்தின் ஆட்சியராக இருந்த டிக்சன் அவர்கள் இவருக்கு அனுப்பி வைத்த அறிக்கையை அவர் படித்தார். அந்த அறிக்கையில் அவர் தெளிவாக சொல்கிறார். யார்? டிக்சன் என்கிற வெள்ளைக்காரர். அவர் சொல்கிறார், நீங்கள் மதுவிலக்கை இங்கே கொண்டு வந்த பொழுது அது பூரண வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் எங்களுக்கே இருந்தது. இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று நாங்கள் யோசித்தோம். ஆனால் உங்களுடைய நேரிய தலைமையின் கீழே இங்கே மதுவிலக்கை பூரணமாக நடைமுறைப்படுத்திய நான்கு மாதங்களுக்குள்ளேயே ஏழை மக்களுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது, முன்பை விட ஐந்து மடங்கு அதிக நலத்தோடும் வளத்தோடும் மக்கள் வாழ்கிறார்கள் என்று டிக்சன் அவர்கள் அனுப்பி வைத்த அறிக்கையை ராஜாஜி அவர்கள் வாசித்தார். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், வெள்ளைக்காரர்களுடைய வாழ்க்கையில் மது அருந்துவது என்பது ஒரு அங்கம், தவிர்க்க முடியாத ஒரு கலாச்சார அங்கம். ஆனால் இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய மூவரில் முதன்மையானவரான ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன், அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் பதிவு செய்ததை உங்கள் சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். அவன் சொல்கிறான், மதுவின் மூலமாக ஒரு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது பாவத்தின் சம்பளம் என்கிறான், வேஜஸ் ஆஃப் சின் என்கிறான்.
இவங்க எலெக்ஷன் பக்கத்துல வந்துருச்சு. அதனால எனக்கு தெரிஞ்ச ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி மாசத்துல முருகர் வேஷம் போட போறார்.
ஒரு கையில வேலும் நெத்தியில பட்டை எடுத்துக்கிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான் திமுக காரங்க சொல்றாங்களா இல்லையான்னு பாருங்கண்ணா. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை ஒரு உயிர் போயிருக்க கூடாது, துரதிருஷ்டவசமாக ஒரு உயிர் போயிருக்கு. ஏன்னா இது மக்களுடைய எண்ண குமரல், மக்கள் எல்லோரும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே மாதிரி நடந்துச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க, அண்ணன் மூத்த பத்திரிகையாளர், அண்ணனுக்கு தெரியாது இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கருப்பர் கூட்டம் வந்த உடனே தேர்தலுக்கு மூணு மாசம் முன்னாடி எல்லாருமே வேல் பிடிச்சாங்க. திமுக நிகழ்ச்சினாவே வேல் தான் அன்பளிப்பு. இவங்களே சொல்லிடுவாங்க அறிவாலயத்திலிருந்து, யாராவது தலைவரை பார்க்க வந்தா நல்ல வேலா வெள்ளி வேலா பார்த்து வாங்கிட்டு வாங்கப்பா, சாதாரண வேலா வாங்கிட்டு வந்துடாதீங்க, வேலா கொடுங்கன்னு. எல்லாருமே அறிவாலயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி மூணு மாசம் வேலா மட்டும் கொடுத்தாங்க. அந்த வேலை இவங்களும் பிடிச்ச புகைப்படம் இருக்கு. அதனால தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் மக்களுடைய மூட புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, நாம தென் சென்னையில எம்பி ஆகணும், நம்ம தென் சென்னையில யாராச்சும் ரெண்டு மூணு எம்பி வரணும்னா நமக்கும் கடவுள் பக்தி இருக்குன்னு காட்ட வேண்டும் என்பதற்காக பண்ணியிருப்பதாக நான் பார்க்கின்றேன். வருகின்ற காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கபட வேடம் போடத்தான் போறாங்க. ஆனா மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன வேடம் போட்டாலும் கூட மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆன்மீகத்திற்கே எதிரான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நான் இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்பதை தாண்டி அடுத்தபடி போறேன். ஆன்மீகத்துக்கு எதிரான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க. தயவு செய்து முருக பக்தர்கள் யாரும் இது போன்ற ஒரு விபரீதமான முடிவு எடுக்காதீங்க. நாம் அரசை தண்டனை நாம கொடுப்போம் ஜனநாயக முறையில. நிச்சயமாக அங்க தீபத்தூண்ல நம்ம தீபம் ஏத்தத்தான் போறோம், அதுவும் ஜனநாயக முறையில. அதையும் கூட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கின்றோம். பூர்ணச்சந்திரன் அவருடைய குடும்பத்திற்கு, இரண்டு குழந்தைகளுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான அஞ்சலியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக அவருடைய ஆன்மா சாந்தி அடையும். எப்பனா தீபத்தூண்ல தீபத்தை ஏற்றும் பொழுது அதற்கு நாங்கள் எல்லோரும் தொடர்ந்து உழைப்போம் என்கின்ற உறுதிமொழியும் கொடுக்கிறோம். மொழி போர்ல பதினேழு பேர் இறந்தாங்க, இன்னும் ஓட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க திமுக. ஆனா திமுக குடும்பத்துல யாருமே மொழி போர்ல இறக்கல. திமுகவுடைய குடும்பத்துல அவங்க எக்ஸ்டெண்டட் குடும்பம் கூட ஒருத்தர் இழக்கல. ஆனா இன்னுமே வந்து ஸ்டேஜ்ல பேசும்போது அடுத்த உயிர் வரும், அடுத்த உயிர் வரும் அப்படின்னு பயமுறுத்திட்டு இருக்காங்க. நான் சொல்லல, நான் சொல்வது வேறு யாரும் இது போற பாதை எடுத்து விடாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதே நேரத்துல இறந்து போறவருடைய உயிருக்கு நான் மரியாதை கொடுக்கணும், சும்மா கடந்து போக கூடாது. சும்மா பூர்ணச்சந்திரர் இறந்துட்டாரு கடந்து போலான்னு. அவருடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும், அவர் எதுக்காக இறந்தாரோ அதையும் பூர்த்தி பண்ணும். ஆனா இதுக்காக இன்னொரு இறப்பு வந்து நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடாது என்பதையும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் எங்களை பொறுத்தவரை எங்களுடைய தார்மீக கடமை மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போறது, அதே நேரத்துல இன்னொருத்தரும் செய்யாதீங்கன்னு சொல்றது எங்களுடைய கடமைங்கண்ணா. ஆனா கேரளாவை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா, கேரளா நான் பிரச்சாரத்துக்கு நிறைய போயிருக்கேங்கன்னா அந்த காரியகர்த்தர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கு.
அவங்க ஒரு வித்தியாசமான காரியகர்த்தர்கள், ஒரு துணியோட நிப்பாங்க. ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் நிக்கிறவங்க கேரளா காரியகர்த்தர்கள். அதுக்காக ஏகப்பட்ட உயிரை கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவில கேரள மாநிலத்துல ஆர் எஸ் எஸ் இயக்கமும் பாரதிய ஜனதா கட்சியும் கண்ணூரிலிருந்து பாலக்காடு வரை அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய உயிர் பலி என்பது எந்த மாநிலத்துல யாரும் கொடுக்கல. இன்னைக்கு அதே உயிர்ப்பு தமிழ்நாடு காரியகர்த்தாட்டு இருக்கு. நாங்களும் இங்கே ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் இங்க ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு. கேரளாவை பொறுத்தவரை ஒரு நாள்ல நாங்க வரலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது உள்ளாட்சி தேர்தலில் திருவனந்தபுரத்துல முப்பத்தஞ்சு சீட் இருந்தோம். முப்பத்தஞ்சு சீட்டு அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி நாங்க, அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி ஐம்பதுக்கு மேல அவங்ககிட்ட கவுன்சிலர் இருந்தாங்க, கம்யூனிஸ்டுடைய மேயர் இருந்தாங்க. மொத்தம் நூறு நூறு கவுன்சிலர்ல முப்பத்தஞ்சு பாரதிய ஜனதா கட்சி. நாம எதிர்கட்சியா இருந்தோம். எதிர்கட்சி தலைவர் உள்ளாட்சியில நம்ம கிட்ட இருந்தது கார்பரேஷன்ல. படிப்படியாக உழைத்து ஐந்தாண்டுகள் உழைத்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வந்திருக்கோம். இன்னைக்கு நாம அங்க கேரளாவினுடைய தலைநகர்ல திருவனந்தபுரத்துல நாளைக்கு முதலமைச்சரே போனாலும் முதலமைச்சர் போடுகின்ற முதல் வணக்கம் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேயருக்காகத்தான் இருக்கும். ஏன்னா கேபிட்டல் சிட்டி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேயர் வந்திருக்கு. தமிழ்நாடும் அது நடக்கும். தொண்டர்களுக்கு பசி இருக்கு, ஒரு இயக்கத்துக்கும் அந்த வெறி இருக்கணும். தொடர்ந்து நிக்கணும், எலெக்ஷன்ல நிக்கணும், தனியா நிக்கணும், வெற்றி தோல்வியை பார்க்க கூடாது, படிப்படியாக வாக்கு உயர்த்திக்கிட்டே வரணும். கேரளா இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலும் கேரளால பெரிய எண்ணிக்கையில நான் சட்டமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட முறையில எதிர்பார்க்கிற காரணம் அடிக்கடி கேரளா சுற்றுப்பயணம் பண்றனால நிச்சயமாக தமிழ்நாட்டிலும் அந்த வாய்ப்பு வரும். அதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்களோ தொண்டர்கள் அந்த வேலையெல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் அது தமிழ்நாட்டிலும் அது நடக்கும். அதற்காகத்தான் நாங்கள் அந்த கட்சியில வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் அந்த கட்சியில பயணம் செய்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி ஐடென்டிட்டியோட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியாளர்களை பார்க்கணும். அது பஞ்சாயத்து தலைவர்ல ஆரம்பித்து உள்ளாட்சியில, கார்பரேஷன்ல, எம்எல்ஏக்கள் எல்லா இடத்திலும் இந்த முறை அதிகமான எண்ணிக்கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள்ள போகணும். காலம் வரும், பொறுத்திருப்போம், கடுமையாக உழைப்போம், நமக்கும் அது நடக்கும். ஆனா திரு சிவகுமார் அவர்கள், அதாவது இந்தியால ஊழல் செய்து சிறைக்கு போய் திகாருக்கு போய் வெளியே வந்து மகாத்மா காந்தியை பத்தி பேசுறதுக்கு ஒருவருக்கு அருகதை இல்லை அப்படின்னா அது டி கே சிவகுமார் அவர்கள். டி கே சிவகுமார் அவருக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல மகாத்மா காந்தி பேரே வைக்கல. நண்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த திட்டம், பேர் வைக்கல. ரெண்டாயிரத்தி ஆறுல பேர் வைக்கல, ரெண்டாயிரத்தி ஏழுல பேர் வைக்கல, ரெண்டாயிரத்தி எட்டுல பேர் வைக்கல. நீங்க பேர் வச்சது அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதனால என்ன பாடம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இவங்க எடுக்க நினைக்கிறாங்க? முதல் ஐந்து ஆண்டுகளே மகாத்மா காந்தி அவருடைய பேரை வைக்காம தான் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நடந்துச்சு.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அக்டோபர்ல தான் பேரே வைக்கிறாங்க. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைத்து ரெண்டாயிரத்தி பதினான்குல ஒரு பெரிய திட்டமான ஸ்வச் பாரத் மிஷன் எஸ்பிஎம், அந்த பெரிய திட்டத்திற்கு நாங்கள் வைத்த முதல் பேரே மகாத்மா காந்தியினுடைய பேர் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கு. இருபது ஆண்டுகள் திட்டம் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வறுமையை ஒழிக்கணும், அதான் இருபது ஆண்டுகளுக்கான திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இதனுடைய கூர்மைப்படுத்தி இருக்கிறாங்க. விக்ஷித் பாரத், வளர்ந்த ஒரு பாரதத்தை உருவாக்கணும். அதற்காகத்தான் விக்ஷித் பாரத் அப்படிங்கிற பேர் அதுல வந்திருக்கு. அதிலும் நீங்க நல்லா உத்து பாத்தீங்கன்னா ராம் அப்படிங்கிற ஒரு சப் நேமும் உள்ள இருக்கும். ராமனுடைய பக்தர் மகாத்மா காந்தி. இறக்கும் பொழுது கூட கடைசியாக சொன்ன வார்த்தை ராம் தான். அதனால இது யாரும் யாருக்கும் தவறு செய்யல. மகாத்மா காந்தி அவருடைய கனவான வளர்ந்த இந்தியாவை அடுத்த இருபது ஆண்டுகள்ல இந்த திட்டம் உருவாக்கும். மத்தபடி மகாத்மா காந்தி அவர்களுக்கு எங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியோ மோடி ஐயாவோ அநியாயம் பண்ண மாட்டாங்க. எத்தனையோ திட்டங்கள் நாம் மகாத்மா காந்தி ஐயாவுடைய பெயரை வைத்திருக்கின்றோம் ஸ்வச்ச பாரத்ல இருந்து ஆரம்பித்து. அதனால் டி கே சிவகுமார் அவர்களோ காங்கிரஸோ தேவையில்லாம மக்களை குழப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.